வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். கோபன்ஹேகன் விமான நிலையத்தில் ஆளற்ற விமானங்கள் பறந்ததால் விமான நிலையமே மூடப்பட்டது. இந்த ஆண்டு அடித்த புயல்களில் மிக மோசமான அழிவுகளை ஏற்படுத்தும் புயல் இன்று வருகிறது. இன்னும் ஒரு ஆண்டுக்கு அணு ஆயுத வரம்புகளை கடைபிடிப்போம் என்றார் ரஷ்ய ஜனாதிபதி Putin. ஹமாஸ் ட்ரம்புக்கு கடிதம், அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்காக பாதி பணைய கைதிகளை விடுவிக்க தயார். மீண்டும் துளிருமா நட்பு? நீண்ட நாட்களுக்கு பின்னர் ட்ரம்ப் எலான் மஸ்க் சந்திப்பு. அனுமதியில்லாத செய்திகளை வெளியிடக்கூடாது, ஊடகவியலாளர்களுக்கு பென்டகன் கட்டுப்பாடு. புட்டினுக்கு எதிராக ரஷ்யாவில் ராணுவ புரட்சி, களத்தில் புட்டினின் ரகசிய ராணுவம். இனி விரிவான செய்திகள். டென்மார்க்கின் தலைநகர் கோபன்ஹேகனின் சர்வதேச விமான நிலையம் அதற்கு அருகில் ஆளற்ற விமானங்கள் பறந்தது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து திங்கட்கிழமை இரவு மூடப்பட்டதாக விமான நிலைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கோபன்ஹேகன் காவல்துறை வெளியிட்ட ஒரு அறிக்கையில் இரண்டு முதல் மூன்று பெரிய ஆளற்ற விமானங்கள் அந்த பகுதியில் பறப்பதை காண முடிந்தது என்றும் இந்த இடையூறு எவ்வளவு நேரம் நீடிக்கும் என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் கூறியது. அடையாளம் தெரியாத ஆளற்ற விமானங்கள் காரணமாக உள்ளூர் நேரப்படி இரவு எட்டு முப்பது மணி முதல் விமான நிலையத்தின் வான்வழி மூடப்பட்டுள்ளது என்று விமான நிலைய செய்தி தொடர்பாளர் கூறினார். எந்த விமானங்களும் புறப்படவோ அல்லது தரையிறங்கவோ அனுமதிக்கப்படவில்லை. கோபன்ஹேகன் விமான நிலையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்ட விமான தகவல்களின்படி திங்கட்கிழமை மாலை டென்மார்க் தலைநகருக்கு செல்லும் மற்றும் புறப்படும் குறைந்தது இருபது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன அல்லது தாமதப்படுத்தப்பட்டன. கோபன்ஹேகனுக்கு செல்லும் டசன் கணக்கான விமானங்கள் டென்மார்க்கின் உள்ள சிறிய விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. விமான நிலையத்தின் கூற்றுப்படி மற்றவை ஸ்வீடனில் உள்ள கோதன்பர்க் மற்றும் மால்மோவுக்கு அனுப்பப்பட்டன. கோபன்ஹேகன் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் கூறிய போது யாரும் கைது செய்யப்படவில்லை மற்றும் விசாரணை நடந்து வருகிறது என்றார். திங்கட்கிழமை தனித்தனியாக நோர்வே தலைநகர் ஒஸ்லோவில் உள்ள போலீசார் தடை செய்யப்பட்ட பகுதிக்கு மேல் ஆளற்ற விமானங்களை பறக்கவிட்டதற்காக இரண்டு வெளிநாட்டினரை கைது செய்ததாக தெரிவித்தனர். கோபன்ஹேகனில் நடந்த நிகழ்வுகளுடன் இந்த சம்பவம் தொடர்புடையதாக எந்த அறிகுறியும் இல்லை. அரசாங்க நிகழ்வுகளுக்கு சில நேரங்களில் பயன்படுத்தப்படும் ஒரு இடைக்கால கோட்டையான அகர்ஷல் கோட்டையின் மீது ஆளற்ற விமானங்கள் பறக்கவிடப்பட்டதாக நோர்வே ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிலிப்பீன்ஸின் வடக்கு பகுதியில் ககாயன் மாகாணம் அருகே ரசகா என்ற புதிய புயல் உருவாகியுள்ளது. இதுதான் இந்த ஆண்டு அடித்த புயல்களில் மிக மோசமான அழிவுகளை ஏற்படுத்தும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் அங்குள்ள லூசோன் நகரில் இன்று மதியம் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு இருநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி மழை பெய்வதால் முன்னெச்சரிக்கையாக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பள்ளிகள் மற்றும் நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பலத்த மழை மற்றும் நிலச்சரிவு ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புயல் காரணமாக மணிலா மற்றும் இருபத்தி ஒன்பது மாகாணங்களில் உள்ள பள்ளிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் மூடப்பட்டுள்ளன.
புயல் எச்சரிக்கைகள் காரணமாக உள்நாட்டு விமான சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளது. பிலிப்பீன்ஸை தொடர்ந்து புயல் சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தை நோக்கி நகரும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அங்கு நான்கு லட்சம் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற அரசு முடிவு செய்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. புயல் செல்லும் வழியில் உள்ள தாய்வான் நாட்டிலும் அதிகாரிகள் உஷார் நிலையில் உள்ளனர். அமெரிக்கா Russia இடையிலான அணு ஆயுத ஒப்பந்தம் கடந்த பிப்ரவரி மாதத்துடன் முடிவடைந்தது. இருந்த போதிலும் மேலும் ஒரு வருடத்திற்கு அணு ஆயுத வரம்புகளை கடைபிடிப்போம் என்று ரஷ்ய ஜனாதிபதி Putin தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வருவது உலகளாவிய நிலைத்தன்மைக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அமெரிக்கா எங்களின் முன்மாதிரியை பின்பற்றி ஒப்பந்தத்தின் வரம்புகளை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார். ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது Putin இவ்வாறு தெரிவித்துள்ளார். அறுபது நாள் போர் நிறுத்த உத்தரவாதத்திற்கு ஈடாக மீதமுள்ள நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளில் பாதியை விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த முன்மொழிவு அடங்கிய கடிதம் இன்னமும் ட்ரம்புக்கு அனுப்பப்படவில்லை. ஆனால் ட்ரம்ப் ஆதரவு பாக்ஸ் நியூஸின் தலைமை வெளியுறவு செய்தியாளர் டிரை ஜிங்ஸ்டோக் அதை அறிவித்தார். போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடரும் வரை போர் நிறுத்தம் தொடரும் என்று அந்த கடிதம் கூறுவதாக கூறப்படுகின்றது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் மூத்த அதிகாரி மற்றும் பேச்சுவார்த்தைகளில் நேரடியாக ஈடுபட்டுள்ள இரண்டாவது ஆதாரத்தை மேற்கோள் காட்டி ஜிங்ஸ்ட் கடிதம் குறித்து செய்தி வெளியிட்டார். பாக்ஸ் நியூஸ் நிருபரின் கூற்றுப்படி இந்த கடிதம் தற்போது கத்தார் அதிகாரிகளிடம் உள்ளது. மேலும் இந்த வார இறுதியில் ட்ரம்பிடம் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. Gaza பகுதியில் ஹமாஸின் இறுதி கோட்டையான Gaza நகரத்தின் கட்டுப்பாட்டை முற்றுகையிடும் நடவடிக்கையான கிதியோன் ஸ்டாரியோட்ஸ் டூவில் Israel ஈடுபட்டுள்ள நிலையில் ஹமாஸ் எழுதிய கடிதம் பற்றிய தகவல் வந்துள்ளது. ஏற்கனவே Gaza நகரத்தின் ஒரு மில்லியன் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டோர் அந்த பகுதியை காலி செய்துவிட்டனர். இரண்டு மாத போர் நிறுத்தம் மற்றும் மனிதாபிமான உதவிக்கு ஈடாக பன்னிரண்டு பணைய கைதிகள், அதில் பத்து உயிருள்ளவர்கள் மற்றும் இரண்டு அமெரிக்க பணைய கைதிகளின் உடல்களை விடுவிப்பதற்காக ஒரு முன்மொழிவு சவுதி மூலமான கொடுக்கப்பட்டதாக சவுதி ஊடகம் அல் அரேபியா தெரிவித்தது. இந்த முன்மொழிவுக்கு ஹமாஸ் அல்லது Israel இடமிருந்து இன்னமும் பதில் கிடைக்கவில்லை என்று அல் அரேபியா தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசு கொண்டு வந்த செலவு மசோதா காரணமாக ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலான நட்புறவில் விரிசல் ஏற்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி சமூக ஊடகங்கள் மூலம் மோதலில் ஈடுபட்டனர். முக்கியமாக ட்ரம்ப் அரசு கொண்டு வந்துள்ள பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் வரி குறைப்பு மசோதா முட்டாள்தனமானது என்று மஸ்க் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் எலான் மஸ்க் சுயநினைவை இழந்துவிட்டார் என்றும் அவருடன் தன்னால் பேச முடியாது என்றும் தெரிவித்தார். ட்ரம்ப் எலான் மஸ்க் மோதல் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் ஆகியோர் சந்தித்துக் கொண்டனர். சமீபத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட ட்ரம்ப் ஆதரவாளர் சார்லி கிர்க்குக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் இருவரும் சந்தித்து உரையாடினர். இதனால் இருவருக்குள்ளும் மீண்டும் நட்பு துளிர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
அமெரிக்க அரசால் வழங்கப்படாத பாதுகாப்புத்துறை தொடர்பான தகவல்களை முன் அனுமதி இல்லாமல் வெளியிட மாட்டோம் என்று உறுதியளிக்குமாறு ஊடகவியலாளர்களை பென்டகன் வலியுறுத்தி இருக்கின்றது. வெளியிடுவதற்கு அனுமதி பெறாத தகவல்களையும் வகைப்படுத்தப்படாத தகவல்களையும் செய்தியாக வெளியிடுவதை தவிர்ப்பதற்கான உறுதிமொழி ஆவணம் ஒன்று பென்டகனில் உள்ளது. அதில் ராணுவ தலைமையகத்தில் செய்தி சேகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட செய்தியாளர்கள் கையெழுத்திட வேண்டும் என்று பென்டகன் கூறியிருக்கிறது. அமெரிக்க ராணுவ தலைமையகத்தின் இந்த அறிவுறுத்தலை பின்பற்றாத செய்தியாளர்கள் பென்டகனுக்குள் நுழைவதற்கான அனுமதியை இழக்க நேரிடும் என்ற எச்சரிக்கையும் வெளியாகியுள்ளது. முன் அனுமதி இல்லாமல் செய்திகளை வெளியிடக்கூடாது என்பது சுதந்திரமான பத்திரிகை துறை மீது நடத்தப்படும் தாக்குதல் என்று பத்திரிகை சுதந்திரங்களுக்கான வழக்குரைஞர்களின் அமைப்பு கண்டித்துள்ளது. தேசிய செய்தியாளர் மன்ற தலைவர் மைக் பால்சோமோ கூறிய போது, நமது ராணுவத்தை பற்றிய செய்திகளை வெளியிட முதலில் நம் அரசால் அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றால் நாட்டு மக்கள் இனி செய்தியாளர்களால் சேகரிக்கப்படும் செய்திகளை பெற முடியாது. அரசு அதிகாரிகள் மக்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதை மட்டுமே மக்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறுகின்றார். அசோசியேட்டட் பிரஸின் தேசிய சட்ட நடைமுறை ஆசிரியர்களில் இவரும் ஒருவர். இது ஒவ்வொரு அமெரிக்கர்களுக்கும் எச்சரிக்கை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். Russia வில் விசித்திரமான ஒரு ராணுவ படைப்பிரிவுகள் உள்ளன. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் கீழ் ரஷ்ய ராணுவம் உள்ளது. வாடகை ராணுவமான வாக்னர் குரூப் உள்ளது. அதற்கும் புட்டினுக்கும் உள்ள தொடர்பு ஊரறிந்த ரகசியம். அவை தவிர பெடரல் தேசிய படைப்பிரிவு என்ற பெயரில் ஒன்று உள்ளது. அதன் ரஷ்ய மொழி பெயர் ரோக்ஸ்வார்டியா. இந்த ரோக்ஸ்வார்டியா படைப்பிரிவில் நான்கு லட்சம் துருப்புக்கள் வரை உள்ளனர். இவர்களின் சம்பளம் ரஷ்ய ராணுவத்தை விட இரண்டு மடங்கு அதிகம். மேலும் ரோக்ஸ்வார்டியா Russia வின் பாதுகாப்பு அமைச்சின் ஒரு பகுதியாக இல்லை, புட்டினின் அதிகாரத்தின் கீழ் வருகின்றது. இது விளாடிமிர் புட்டினின் நேரடி உத்தரவுகளை செயல்படுத்துகின்றது. ரஷ்ய ஆட்சியின் தொடர்ச்சியினை உறுதி செய்வதற்காக உள்நாட்டு பாதுகாப்பை வழங்குவதே இதன் முதன்மையான நோக்கமாகும். அதாவது புட்டினின் ஆட்சி கவிழாமல் தடுப்பதே இந்த படைப்பிரிவு உருவாக்கப்பட்ட காரணம். இந்த படைப்பிரிவு கனரக ஆயுதங்களின் பெரிய அளவிலான விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக டேங்க் பிரிவுகளை நிறுவியுள்ளது என்று அதன் தலைவர் விக்டர் சோலோடோவ் தெரிவித்துள்ளார். இந்த படைப்பிரிவு கனரக ஆயுதங்களின் பெரிய அளவிலான விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக டேங்க் பிரிவுகளை நிறுவியுள்ளது என்று அதன் தலைவர் விக்டர் சோலோடோவ் தெரிவித்துள்ளார் என்று பிரிட்டிஷ் பாதுகாப்பு உளவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த விக்டர் சோலோடோவ் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் முன்னாள் மெய்காப்பாளர். இதற்கு முன்பும் ரோஸ்மார்டியாவின் படைப்பிரிவுகள் Ukraine உக்கு அனுப்பப்பட்டுள்ளன. பின்புற பகுதி பாதுகாப்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் சில பிரிவுகள் தீவிரமான போருக்கு பொருத்தமற்றவை என்றாலும் முன்னணி போரிலும் பங்கேற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ரஷ்ய வாடகை ராணுவம் வாக்னர் குரூப் குழு கலகத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் விளாடிமிர் புட்டினால் சட்டத்தில் கையெழுத்திடப்பட்டு கனரக ஆயுதங்களுடன் படையை வலுப்படுத்த முடிவு எடுக்கப்பட்டது. கலகத்தின் போது தனது படை சிறப்பாக செயற்பட்டதாக விக்டர் சோலோடோவ் கூறிய போதிலும் வாக்னர் குழுவுக்கு எதிராக ரோக்ஸ்வார்டியா எந்த ஒரு பயனுள்ள நடவடிக்கையும் நடத்தியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இந்த படைப்பிரிவு புட்டினுக்கு எதிரான உள்நாட்டு கலகங்களை அடக்குவதற்காக வடிவமைக்கப்பட்டது. உள் பாதுகாப்பு அச்சுறுத்தலை சரியாக கவனிக்கும் படைப்பிரிவு டேங்க் படைகளை உருவாக்குவது என்பது ரோக்ஸ்வார்டியாவின் குறிப்பிடத்தக்க இராணுவமயமாக்கல். இது விளாடிமிர் புட்டினின் ஆட்சி பாதுகாப்புக்கு ராணுவம் மற்றும் துணை ராணுவ அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் திறனை மேம்படுத்துகின்றது.
இது ரோக்ஸ்வாடியாவின் விசுவாசத்தில் கிரெம்ளின் தொடர்ந்து வைத்திருக்கும் நம்பிக்கையினையும் கிட்டத்தட்ட நிச்சயமாக நிரூபிக்கின்றது. இவர்களுக்கு ஒரு டேங்க் படைப்பிரிவு அமைக்கப்படுவதால் ரஷ்ய ராணுவத்தில் ஏதாவது புரட்சி எதிர்பார்க்கப்படுகிறதா என்பது தெரியவில்லை. ஆனால் ஏதோ நடக்கிறது.